Sorry.
Ticket ticket sir, ticket ticket
Idiot.
ticket sir, ticket sir, ticket. எங்க போனோம்?
உள்ள உள்ள
உள்ளையா? என்ன உள்ள வெளியே விளையாடுறீங்களா? என்ன எங்க வேடிக்கை? தள்ளுங்க தள்ளுங்க. அம்மா எங்க போனோம்?
அண்ணா நகர்.
அண்ணா நகரா?
ரெண்டு.
ரெண்டா? என்னம்மா ரெண்டா?
Thanks.
அண்ணா நகர்லாம் வந்தாச்சு, இறங்க. ஆ.
ஏ மிஸ்டர், அதான் டிக்கெட் வாங்கி கொடுத்தாச்சே, அப்புறம் எதுக்கு ஃபாலோ பண்றீங்க?
வர்றதுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தீங்க, போறதுக்கு ஒரே ஒரு ரூபா தான் இருந்தது, அதுவும் உங்க ஜாக்கெட்டுக்குள்ள.
Close your eyes. Close. கண்ணு மூடுங்க.
Thank you. இந்த ஒரு ரூபா செய்த பாக்கியம் கூட நான் செய்யல.
Shut up.
Thank you.
Deenadayalu sir, உங்களை சும்மா சொல்லப்படாது, பார்த்தா ராஜா மாதிரி இருக்கீங்க. நான் உங்களை நேர்ல பார்த்தது இல்லையே தவிர உங்க பேர்ல ஒரு ஓவர் பாசம்.
பார்த்து பார்த்து பாசத்துல வலிக்கு விழுந்துட போறீங்க.
தமாஷு தமாஷு. ஆமா, ஒருத்தருடைய தலைய வெட்டணும்னா என்ன சார்ஜ் பண்றீங்க?
அது தலை சைஸ பொறுத்து இருக்கு.
ஓஹோ, சைஸ் வாரியா ரேட் வச்சிருக்கீங்களா? சரி, இப்ப காலு கை இப்படி பார்த்து பார்த்தா கலட்டி எடுக்கணும்னா பார்ட் பேமெண்டா கொடுக்கணுமா, இல்ல ஒரே லம்சமா மொத்தமா கொடுக்கணுமா?
முத்துகிருஷ்ணா, ஐயாவுக்கு ஒரு ஜாப்தா கொடு.
கண்ணா, ஜாப்தாவை ரெடியா வை, போகும்போது வாங்கிக்கிறேன். இதை விட்டுட்டேனே. ஒரு கிளுகிழுப்பான விஷயம் சொல்ல போறேன். கிளுகிழுப்பான விஷயம். ஒரு 5-6 பொண்ணுங்களை ரேப் பண்ணணும். எல்லாம் ஏ கிளாஸ் உருப்பிடிங்க. கண்ணா, நீ தான் பண்ண போற, அண்ணா சொல்லுவாரு. ஆமா, உங்களுக்கு தான் டெல்லியில எக்கச்சக்கமா செல்வாக்கு இருக்குதே. ஒரு 4-5 ஸ்மக்லிங் கேஸுக்கு ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது. உங்களை தான் நம்பி வந்திருக்கேன். நீங்க மாட்டேன்னு சொல்லப்படாது. எல்லாம் உள்ளூர் கேஸ் தான். ஒவ்வொரு கேஸா இங்க கொண்டு வர வர்ற பணத்துல ஆளுக்கு 50-50 பிரிச்சுக்குவோம். எப்படி எப்படி? ஆஹா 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 ஆஹா, பணம் போகுது, சுப சகுனம். இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த மாதிரி விவகாரங்கள்ல நம்ம சிநேகிதம் விருத்தி அடைய போகுதுன்னு தெரியுது. எனக்கு எப்போதுமே ஒரு நல்ல காரியத்தை பத்தி பேசும் போதோ இல்ல அதுக்காக வெளியே புறப்படும் போதோ எதிரில பணம் வந்துச்சுன்னா சென்டிமெண்டா சக்சஸ்.
முத்துகிருஷ்ணா, நான் 4 மணிக்கு வெளியே போறேன். பணம் ஏத்தாப்புல வந்தா நல்ல சவுனமா. நான் வெளியே போகும்போது ஐயாவை தூக்கிட்டு வாங்க.
ஐயா அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க, இடம் தெரியாம வந்து கருடா சௌக்கியமானு கேட்டுவிட்டேன். இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, என் பொஞ்சாதி மாங்கல்ய பலத்தை நீங்க தான் காப்பாத்தணும்னு.
எழுந்துரு. அடிக்கடி பொஞ்சாதி மாங்கல்யத்துக்கு சோதனை வைக்காத முத்துகிருஷ்ணா.
அறையில உலகமே சுத்துது. ஐயோ, சின்ன பையனா இருந்தாலும் என்ன அடி அடிக்கிறான், மறுபடியும் நீட்டுறான் கைய.
டேய் படுவா பல்ராமா, வாடா வாடா என் பால்ய சிநேகிதா. உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆமா,
நான் 2ஆம் கிளாஸ் ஆவது பள்ளிக்கூடத்துல படிச்சேங்கிறதுக்கு சாட்சியே இந்த உலகத்துல நீ ஒருத்தன் தான்.
அதெல்லாம் இப்ப எதுக்குப்பா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்னடா கிழவ மாதிரி ஆயிட்டே, என்ன சமாச்சாரம்?
ஒண்ணுமில்ல, ரொம்ப முக்கியமான விஷயமா உன்னை பார்க்க வந்தேன்.
அப்படியா? இப்ப எனக்கு நேரம் இல்ல, போயிட்டு வா. முத்துகிருஷ்ணா, அவனுக்கு பஸ்ஸுக்கு 2 ரூபா பணம் கொடுத்து அனுப்பு.
இந்தாங்க சார்.
பரவாயில்ல, வேண்டாம். நான் இந்த 2 ரூபாய்க்காக வரல. என்ன என் பொஞ்சாதி இங்க அனுப்பிச்சாளே அவளே யார குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்? என் நேரம் அப்படி. நான் வரேன். என்ன உலகண்டா, வாழவும் முடியல சாகவும் முடியல.
வாங்க வாங்க, ஏன் இவ்வளவு லேட்டு?
லேட்டா தீனனை பார்த்தேன். டே பல்ராமா, நீ என் பால்ய சிநேகிதண்டா, வராதவன் வந்திருக்கிற, இருந்து சாப்பிட்டு போடான்னு அன்பா பேசி.
எனக்கு தான் அவரை பத்தி தெரியுமே, தீனதயாளு இருக்காரு.
அவர் பேச்சை எடுக்காது. இது வரைக்கும் நான் கடனை தான் சுமந்துகிட்டு இருந்தேன், இப்ப அவமானத்தை சுமக்க வச்சுட்டேன்.
என்னங்க?
நிறுத்து. தீனதயாளுவை போய் பாருங்க, நம்ம கஷ்டத்தை எல்லாம் சொல்லுங்க, நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் கேளுங்க. என்ன நட்டச்சிய இப்படி ஒரு நிலைமை எனக்கு தேவையா? இதை விட உன் பொண்ணை சாகடிச்சுட்டு நீ செத்து தொலையா, அப்பதான் எனக்கு நிம்மதி.
சமந்தி, சமந்தி, என்ன மன்னிச்சிடுங்க. என்னால ஒரு பைசா கூட புரட்ட முடியல. நீங்க சொன்ன சீர்சனத்தை எல்லாம் என்னால செய்ய முடியாது.
என்னங்க?
சும்மா ஐயா, என் பொண்ணுக்கு கல்யாண பிராப்தி இல்லைன்னு நினைக்கிறேன். கடைசியா என் பால்ய சிநேகிதன் தீனதயாளுவை பார்த்து என் நிலைமைய கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்னு போனேன்.
ஐயோ, நீங்க எதுக்கு அங்க போனீங்க?
ஐயோ ஐயோ, என்னங்க நீங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்காம சம்மந்தி கிட்ட புலம்பிட்டு இருக்கீங்களே. நீங்க வாங்க உள்ள.
ஆமா, என்ன இதெல்லாம்? ஏது?
வாசல்ல நின்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் கத்துனீங்களே, உங்க பால்ய நண்பர் தீனதயாளு நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு நான் அனுப்பின சீர்வரிசைங்க இதெல்லாம். இந்தாங்க பணம்.
தீனங்கிட்ட வாயை திறந்து எதுவுமே கேட்கலையே. தீனா, தீனதயாளு, கண்ணன் கூட குச்சேலன் கொடுத்த அவலை தின்னுட்டு அவன் கஷ்டத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் உதவி செஞ்சான். ஆனா நீ என் முகத்தை பார்த்தே என் அவலத்தை தீத்துட்டியப்பா. வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நீ உதவி கேட்க வந்த எனக்கே தெரியாம இவ்வளவு செஞ்சுட்டியப்பா. தீனதயாளு.
அம்மா இருக்கும்போது வராதேன்னு எத்தனை தூரம் சொல்றது?
ஐயா அவசரமா கையோட கூட்ட சொன்னீங்களா, அதனாலதான் வந்தேன்.
அதுக்காக அம்மா இருக்கும்போது வராது.
இல்லாட்டி போனா இந்த இடத்துக்கெல்லாம் வருவேனுங்களா ஐயா?
பணத்தை வச்சுக்க.
சரி,
நான் சொன்னபடியே முடிச்சுக்க.
ஆ சரி வரேன். போய் அந்த வேலையை உடனே முடிச்சிடுறேங்க ஐயா, வரேன். இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
நீ என்ன மனுஷன
நான் மிருகம்தான். இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அதுக்காக தாண்டி எங்க அம்மாவை கூட நான் சினிமாவுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
அறிவு கட்டவனே, உன்னை காட்டிக்க வேண்டிய நீ கனவுல கூட நினைக்காத.
என்னடி சொன்ன? என்ன ஏமாத்திட்டு எங்கேயுமே நீ தப்பிச்சு போக முடியாது. இன்னைக்கு ஒண்ணு விட மாட்டேன். வா, நீ எனக்காகவே பிறந்தவன்.
ஐயோ, என்ன விட்டுடுப்பா.
உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். எங்கடி ஓட பாக்குற?
யார் நீ? ஏன் அழுவுற? நீ யாரு?
என்ன காப்பாத்துங்க.
யோ, முதல்ல என்ன காப்பாத்துமா? நான் இந்த வீட்டுல தனியா இருக்கேன். நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. நடுராத்திரில இந்த கோலத்துல வந்து நிக்கிறியே, யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்க. தயவு செய்து போயிடுமா.
ஐயோ, நான் போக மாட்டேங்க. நான் வெளியே போனா என் உயிரும் மானமும் போயிடும். நான் போக மாட்டேங்க.
போமாட்டியா? ஐயோ, நீங்க இருந்தா ஏமானம் போயிடுமா. அம்மா தயவு செய்து போயிடுமா. காலையில யாராவது பஞ்சாயத்து வச்சு தீர்த்துக்குவோம்.
போறேன், ஒரே அடி அந்த உலகத்தை விட்டே போறேன். தற்கொலை பண்ணி செத்து போறேன். அதான் ஒரே வழி.
ஏண்டி திருட்டு நாய, அங்கிருந்து தப்பிச்சு இங்க வந்துட்டியா? எவ்வளவு நாளா உங்களுக்குள்ள அந்த தொடர்பு? வாடி என் பின்னால.
அண்ணாத்தே கபாலி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நடுராத்திரில குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணாதே, மரியாதையா போயிடு.
விடியா, நீ என்ன அவனுக்கு சிபாரிசு? அவன் எங்க அக்கா மவ போனா போகுதுன்னு இந்த அனாதைய கல்யாணம் கட்டின்னு நினைச்சா அது என்னடா சைடுல மேயுது. ஏய் வா.
நான் வரமாட்டேன். என் உயிர் போனா கூட உன்னை நான் கட்டிக்க மாட்டேன். உன் நிழல மிதிச்சா கூட அது மகா பாவம்.
என்ன சொல்றா கேட்டுக்கிட்டே இல்ல, பின்ன என்ன போ.
ரத்தம். அடிச்சிட்டல்ல, என்ன அடிச்சிட்டல்ல?
வேற என்ன உங்க தாத்தாவை அடிச்சேன்.
நாளைக்கு பேசிக்கிறேன். நாளைக்கு பேசிக்கிறேன். நாளைக்கு பேசிக்கிறேன்.
ஏன் நிக்கிற? தூங்கி தொலை.
சுவாமியே சுவாமியே, 18ஆம் படி கருப்பே.
என்னமா லட்சுமி சௌக்கியமா?
என்னமோ இருக்க,
என்ன வழக்கமான குதூகலத்தை காணமே, வந்த உடனே வாங்கன்னு வாய் நிறைய கூப்பிடுவேன், கண்டும் காணாத மாதிரி இருக்கே.
எதையுமே கண்டும் காணாம இருக்கிறது தான் நல்லது. என்னங்க குதூகலம் கெட்டு போகுது? வீடு பெருக்கிறதும் சமைக்கிறதும் இதுதானே வேலை. ஒரு வேலைக்காரி மாதிரி தானே வச்சிருக்காரு.
ஐயா உன்னை நல்லபடியா தான் நம்ம வச்சிருக்காரு. இன்னைக்கு என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா?
பேசினா தானே சண்டை.
பேசலன்னா கூட தான் சண்டை வர.
கபாலி எப்பவும் எனக்கு துணையா என் கூடவே இருப்பா.
அப்போ நான் உங்க கூட இருக்க வேண்டாமா? அந்த பேரை ஏன் காது பட ஏன் சொல்றீங்க?
நான் சொல்றது மயிலாப்பூர் கபாலி அப்பா.
பாத்தீங்களா பாத்தீங்களா, அவன் யாரு, எப்படிப்பட்டவன்?
ரொம்ப சக்தி உள்ளவமா, அவனை நம்பினா எல்லா காரியமும் ஜெயமாகும்.
அப்பா,
கபாலியினுடைய மகிமை உனக்கு தெரியுது.
ஐயோ, நான் சொல்றது மாங்காட்டு கபாலிய, என் மாமா மகாபாபி கபாலிய. அவன் எங்க மானத்தை வாங்கி இவங்களை 4 பேர் முன்னால தலகுனிய வைக்கல. எல்லா கதையும் உங்களுக்கு தெரியும்ல. அவனோட இவங்களுக்கு என்ன உறவு?
என் சம்சாரத்துக்கு மாமே.
நீங்க சும்மா இருங்க. அந்த மகாபாபி கூட சிரிச்சு பேசுறாரு, அப்பா பணம் கொடுக்கறாரு, தப்பு தானே?
என்னப்பா தப்பு? நேத்து தப்புன்னு பட்டது இன்னைக்கு நமக்கு நியாயம்னு படலையா?
படும் படும். அந்த படுபாவிய நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
பாவத்தை கண்டுதான் பயப்படணும், பாவிகளை கண்டு பயப்படக்கூடாதுப்பா.
ஏங்க அவன் பேரை உச்சரிச்சாதான் அந்த அம்மாவுக்கு புல்லரிக்குது. அவன் பேரை நீங்க ஏன் உச்சரிக்கிறீங்க?
என்னப்பா அந்த அம்மா சொன்னதை நீ டைப் அடிக்கிற? கபாலி உயர்ந்த மனிதன், கபாலி தெய்வ பிறவி, கபாலி கை கொடுத்த தெய்வம், கபாலியோ கபாலி
கபாலியோ
ஐயோ, இதெல்லாம் கேட்காம என் காது செவிடாயிடக்கூடாதா?
பைத்தியம். கபாலி மட்டும் இந்த அம்மாவை அன்னைக்கு அடிச்சு வரட்டாம இருந்திருந்தான்னா நான் இந்த அம்மாவை பார்த்திருப்பேனா? இந்த அம்மா என்ன பார்த்திருப்பாளா? நான் எங்கேயோ சைதாப்பேட்டையில சாராயம் வித்துட்டு உட்காந்துருப்பேன். இந்த அம்மா மந்த வெளியில மத்தி மீன் வித்துக்கிட்டு உட்காந்துருப்பா. அவன் என்னமோ அன்னைக்கு அடிச்சு வரட்டினா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தோம், கட்டிக்கணும், இன்னைக்கு வாழ்றோம். அதுக்காக தான் அவனுக்கு பணம் காசு கொடுக்கறது. இப்ப புரியுதா?
பகையாளிய கூட இவ்வளவு சுலபமா மன்னிச்சிடுறாரே. இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை அப்பாவின்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? நான் போனதுக்கு அப்புறம் இவர் எப்படி இருக்க போறாரோ?
காப்பிய கொடுங்க.
எனக்கு மோர். எங்க உங்களுக்கும் லட்சுமிக்கும் கல்யாணமாகி 20 வருஷம் ஆச்சு. இன்னிய தேதி வரைக்கும் அது உங்களை அப்பாவியாவே நினைக்குது.
அந்த நினப்பு சாகர வரைக்கும் அவளுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் என்னுடைய லட்சியம்.
பயங்கரமான நடிப்பு. உங்களை மாதிரி யாராலையும் நடிக்கவே முடியாது.
நடிப்பு தானப்பா.
என்னது பூவெல்லாம் பலமா இருக்கு?
அதை பார்த்தோன்னே மூட புரிஞ்சுக்க வேண்டாமா?
நமக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சுங்க.
பொட்டச்சிகளை இப்படித்தான். என்னைக்காவது ஆம்பளைங்க ஆசையோட பக்கத்துல வந்தாங்கன்னா உடனே சர்வீஸ சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. கைதைக்கு
மொட்டு விட்ட வாசனை மல்லி வாங்கி வந்து ஆசையில் அள்ளி. மொட்டு விட்ட வாசனை மல்லி வாங்கி வந்து ஆசையில் அள்ளி. கையில் பட்டால் நோகும் என்று காம்பினை கிள்ளி உள்ளங்கையில் தந்தானடி உன் பெயர் சொல்லி. கையில் பட்டால் நோகும் என்று காம்பினை கிள்ளி உள்ளங்கையில் தந்தானடி உன் பெயர் சொல்லி. மொட்டு விட்ட வாசனை மல்லி வாங்கி வந்து ஆசையில் அள்ளி.
வேறு வார்த்தை இல்லை இல்லை.
பாவை உந்தன் கூந்தல் மீது பூவை வைக்கிறாய், ஏழை நெஞ்சில் மட்டும் ஏனோ தீயை வைக்கிறாய். பாவை உந்தன் கூந்தல் மீது பூவை வைக்கிறாய்.
ஏன் பயப்படுற? உட்கார். ஏன் மூஞ்சியெல்லாம் மழை பெய்யுது? பயப்படாத, நாளைக்கு அந்த பையனை கூட்டிட்டு வா, எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவோம்.
அப்பாவும் பொண்ணும் என்ன பேசிக்கிறீங்க? யார கூட்டிட்டு வர சொல்றீங்க?
பாடு நானே அவனை நல்லா பாடுறானே, கச்சேரி வைக்கலான்னு.
எதுக்கு?
அப்ப இல்லம்மா, பேசி முடிவு பண்றதுக்கு.
ஓஹோ, பெத்தவ நான் இருக்க என்ன ஒரு வார்த்தை கேட்காம எல்லாம் நீங்களே முடிவு பண்றீங்களா?
நான் எங்க முடிவு பண்ணேன்? அவதான் முடிவு பண்ணி எல்லாம் பேசியிருக்காளே. இதோ கேள,
ராதா, நான் எப்போ உங்க வீட்டுக்கு வர்றது, உங்க அம்மா அப்பாவை சந்திச்சு நம்ம விஷயம் பேசுறது, எவ்வளவு நாளா உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
மோகன், எங்க அப்பா ரொம்ப நல்லவரு, என் இஷ்டத்துக்கு விரோதமா பேசவே மாட்டாரு. எங்க அம்மா தான் ஒரு மாதிரி ரொம்ப கோவக்காரி. நம்ம விஷயம் தெரிஞ்சா ஹிஸ்டீரியா வந்த மாதிரி கத்துவா, பிடாரி மாதிரி குதிப்பா.
ஏண்டி எவ்வளவு தைரியம் உனக்கு? எழுந்துடி, நல்ல ஒரு பேரை கெடுக்க வந்தவளே எழுந்துடி. ராஸ்கோல், எவ்வளவு நாளா இந்த வேலை?
3 மாசமாங்கோ.
ஐயோ, என் மானம் போச்சே, மரியாதை போச்சே. செய்யறதை செய்துட்டு அவங்கிட்டே போய் பெத்த தாய பெடாரினா சொல்ற, ராட்சசினா சொல்ற.
ஏம்மா என்ன வம்புக்கு எடுத்து வைக்கிற? அம்மா பத்தி கண்டபடியெல்லாம் சொல்லலாமா? அப்பா பத்தி எது வேணாலும் சொல்லலாம். எங்க அப்பா பொல்லாதவன், தூக்கி போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விடுவான்னு சொல்லியிருக்கணும்.
ஆமா, எங்க வீட்டு ஆம்பளை அப்படி எல்லாம் இருந்துட்டா தான் பிரச்சனையே இல்லையே. எவ்வளவு பெரிய தலை குனிவு. அடியே, நீ படிச்சது போதும். நாளையில இருந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போன காலை உடைச்சிடுவேன்.
பாவலட்சுமி, நீ போட்ட போட்டுல குழந்தை உரிச்ச கோழி மாதிரி நிக்கிறா பாரு. உடு உடு.
விட்டுடவா? தண்ணி தெளிச்சு விட்டுடவா? ஆமா, இவ பாடினதும் பேசுனதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா, அது எனக்கு எப்படி தெரியும்? லட்சுமி, நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்ம குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை பாவம். அவன் ஒரு டேப்பை கொடுத்து உன் பொண்ணோட ஆடல் பாடலை கேட்டு கழினா இன்னைக்கு கழிச்சேன்.
கடவுளே, இப்படி இருக்கிறீங்களே, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? ஏய், வாடிங்க, வாடினா.
ஏண்டி?
என்னம்மா? நாளைக்கு அந்த பையன் இங்க இருக்கணும். அவனை நான் தனியா சந்திக்கணும். அவன் கூட நான் தனியா பேசணும்.
ஐயோ வேண்டாம் லட்சுமி, அந்த பையன் ஒரு மாதிரி.
சும்மா இருங்க, விளையாடுறீங்களா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம.
ஏய், நாளைக்கு அந்த பையன் இங்க நிக்கணும். உங்க அம்மா அவனை சந்திச்சு தனியா பேசணும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் நீயே செய்.
ஐயோ,
சார், நான் ராதா கிட்ட ஒரு மாசமா கேட்டுக்கிட்டே இருக்கேன் உங்க அப்பாவை பார்த்து பேசணும்னு.
இதோ பாருப்பா, ராதா எங்களுக்கு ஒரே பொண்ணு.
<laughs> மன்னிச்சுக்கங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. நான் வீட்டு மாப்பிள்ளையா மட்டும் இருக்கவே மாட்டேன்.
நான் அதை சொல்லல, அவ வாழ போற இடம் வசதி இல்லைன்னாலும் பரவாயில்ல, கண் கலங்க கூடாது.
யார் சொன்னது வசதி இல்லைன்னு? அதெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்லைங்க. எப்ப நினைக்கிறேனோ அப்ப வசதியை ஏற்படுத்திக்க முடியும். வாழ்க்கைனா என்னன்னு எனக்கும் தெரியும்.
அடேடே, கேட்டியா லட்சுமி, வாழ்க்கைன்னா என்னன்னு ஐயாவுக்கு நல்லா தெரியுமாமே. அப்புறம் என்ன?
ஏங்க ஒரு நிமிஷம் இப்படி வர்றீங்களா? பையன் எப்படிங்க?
ஓ, எனக்கு பிடிக்கலையே.
என்னங்க
ஆராத் கேசா இருக்கிறான்.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, பையன் தன்மானத்தோட பேசுறான், எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன பேசாம இருக்கிறீங்க?
இந்த வீட்டுல உன் இஷ்டப்படிதான் எல்லாம் நடக்கும், நடக்கட்டும்.
அப்படி பட்டுக்காம பேசினா எப்படி?
லட்சுமி, தன் மேல எரிஞ்ச கல்ல திருப்பி எறிகிறவன் பைத்தியக்காரன், விழுந்த கல்ல வீடு கட்ட சேர்த்து வைக்கிறவன் கெட்டிக்காரன். இவன் கெட்டிக்காரனா பைத்தியக்காரனான்னு போ போ பாப்போம்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க வாங்க.
அதனால் வர, நீங்க வாங்க.
இத பாருங்க தம்பி, ஒரு பொண்ணு தன்னை ஒருத்தங்கிட்ட ஒப்படைச்சிட்டா அவன் தான் அவளுக்கு உலகம்.
அதே மாதிரி அவனுக்கு அவதான் எல்லாம்.
தம்பி, உங்களை மாப்பிள்ளையா ஏத்துக்க என் மனைவிக்கு ரொம்ப சம்மதம். கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
சீக்கிரமா ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க.
தம்பி ரொம்ப அவசரப்படுது.
Mister Deenan, this is purely business deal.
உங்க செல்வாக்கையும் உதவியும் கொடுத்தீங்கன்னா வர்ற லாபத்துல கால் பங்கு உங்களுக்கு கொடுத்துடணும்.
Yes,
நீங்க பிசினஸ் பார்ட்னரா சேரணும்.
லாபம் இருக்கட்டியா லாபம். என்ன பிசினஸ்ன்னு சொல்லலையே.
போதை மருந்து கடத்தல் வெளிநாட்டுல ஏகப்பட்ட கிராக்கி.
இங்க கூட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி யூஸ் பண்றாங்க.
இன்னும் 2 நாள்ல பாம்பேயிலிருந்து 2 கோடி ரூபாய்க்கு சரக்கு வரும். செக் போஸ்ட்ல தொந்தரவு வராம நீங்க தான் பாத்துக்கணும்.
உங்களை கொலை செய்யறதுக்கோ கொள்ளை அடிக்கிறதுக்கோ கூட்டு சேர சொல்லலையே.
கொலை செய்யறதா இருந்தா ஒருத்தனோட போற விஷயம், கொள்ளையடிக்கிறதா இருந்தா பணத்தோட போற விஷயம். நீங்க சொல்றது ஒரு நாட்டையே கொள்ளையடிக்கிற தேச துரோக குற்றம், ஒரு தலைமுறையே பாழாக்குற விஷயம். நோ, இதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன். நானும் செய்ய மாட்டேன், மத்தவங்க செய்யறதுக்கும் விட மாட்டேன்.
உங்களுக்கு சம்பந்தப்பட விருப்பம் இல்லைன்னா பரவாயில்லை, நீங்க பெரியவங்க, உங்க ஆசீர்வாதத்தோட நாங்க செய்யறோம்.
செய்யுங்க,
வர்றவங்க.
போங்க.
நமஸ்கார்.
நமஸ்கார்.
முத்து கிருஷ்ணா.
கடத்த கூட்டத்தை பற்றி நமக்கே கிடைக்காத இன்ஃபர்மேஷன் தீனதயாளுக்கு எப்படி கிடைச்சது, எங்கிருந்து கிடைச்சது?
அது மட்டும் இல்ல சார், ஸ்பாட்ல கடத்தல்காரங்களோட ஃபைட் பண்ணதே அந்த தீனோடைய ஆட்கள் தான் சார்.
அதுதான் பாயிண்ட். அவனுக்கு அந்த ராக்கெட்ல பங்கு உண்டு. அவன் தன்னை நல்லவன்னு ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக நமக்கு இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்திருக்கிறான்.